அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ. திலகவதி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, உரை நூல்களில் காணப்படக்கூடிய அறிவியல் சிந்தனைகள் பத்தி தான் பார்க்க போறோம். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பாடல் வடி வடிவத்துல எழுதப்பட்ட தமிழ் நூல்களோட பொருளை உரை வடிவுல விரித்து எழுதியவர்களை தான் தமிழ் உரைநூல் ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்றோம். சங்க காலத்திலையும் சரி, அதுக்கு பின்னாடி வந்த சங்க மருவிய காலத்திலையும் சரி, இந்த காலகட்டங்கள்ல எழுதப்பட்ட நூல்கள்ல மொழியில ஏற்பட்ட மாறுதல்களை புரிஞ்சு கொள்ளாம போனது ஒரு பக்கம் இருந்தாலும், பா வடிவத்துல சுருக்கமாக சொல்லப்பட்ட விஷயங்களை விரிவாக விளக்க வேண்டிய தேவையும் ஏற்பட்டதுனால பிற்காலத்துல பல உரை நூல்கள் எழுதப்பட்டது. ஆஹ் இப்படி எழுதிய உரையாசிரியர்கள்ல நச்சினார்க்கினியர், இளம்பூரணர், பேராசிரியர், ஆஹ் நக்கீரர், சேனாவரையர், குணசாகரர், கல்லாடர், மயிலைநாதர், ஆறுமுக நாவலர், அடியார்க்கு நல்லார், அரும்பதை உரையாசிரியர், தெய்வ சிலையார், மணக்குடவர், பரிமேலழகர், ஆஹ் பரிப்பெருமாள், காளிங்கர், ஆஹ் அழகிய மணவாளர், திருக்கருவை பிள்ளை, இப்படி நிறைய உரையாசிரியர்கள் இருந்தாங்க. இதுல குறிப்பிடத்தக்கவராக இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா நச்சுனார்க்கினியர். அவரோட உரையில சொல்லப்பட்ட அறிவியல் செய்திகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் நூல் பரப்புல உரை நூல்கள் வந்து சிறப்பிடம் பெற்று இருந்தது. காலத்தால் முற்பட்ட நூற்களை எல்லாம் வாழ வைக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக தான் இந்த உரை நூல்கள் காணப்பட்டது. அப்படி எழுதிய உரையாசிரியர்கள்ல சிறப்பு பெற்று விளங்குபவர் நச்சினார்க்கினியர். இவரு நூல் அறிவோடு நுண்ணறிவும் பெற்று இருந்தாரு. பல கலைகளை கற்றவராகவும் பாட்டிற்கு சொல் பொருளோடு நூல்கள்ல இடம்பெறக்கூடிய சமய கருத்து, இசை, நாடகம் இது பற்றிய அறிவும் உடையவராக இருந்தாரு. அதுபோல ஆடை அணிகலன்கள் பற்றிய நுண்ணறிவு, அதை பற்றிய விளக்கம் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருந்தது. ஆஹ் வானியல் பற்றிய அறிவும் பெற்றவராக இருந்தாரு. இவர் கலித்தொகை பாடல்ல ஒரு ஆஹ் குறிப்பை வந்து உணர்த்துறார். என்ன அப்படின்னா, நாளும் போன்மின் தகையத்தலும் தகையேம். இந்த பாடல் வழியாக ஏறு தழுவுதல் பற்றி ஒரு தோழி தன்னுடைய தலைவிக்கு சொல்வதாக இந்த பாடல் வரி அமைஞ்சிருக்கு. ஆஹ் அந்த ஏறு தழுவக்கூடிய இடம் பத்தி தான் இந்த பாடல் வரிகள் குறிப்பிடுது. அந்த இடத்துல ஆஹ் ஏறு தழுவக்கூடிய அந்த களம் இருக்கு இல்லையா, அந்த களத்துல ஒரு இளைஞன் நிக்கிறான். ஆஹ் அந்த இடத்தை சுத்தி பெண்கள் கூட்டம், அதாவது பெண்கள் வந்து கூட்டமா நின்று வேடிக்கை பாக்குறாங்க. அந்த காட்சி எப்படி இருக்கு அப்படின்னா, நாளாகிய விண்மீன்கள் தன்னிடத்தே சூழப்பட்ட மதி போல.
நிலவு, அதாவது மதி இருக்கு இல்லையா, நிலவு, அந்த நிலவை சுற்றி அந்த நட்சத்திர கூட்டங்கள் இருக்கிறதை போல அந்த ஏறு தழுவக்கூடிய இடத்தை சுத்தி இந்த பெண்கள் வந்து கூட்டமா நிக்கிறாங்க அப்படிங்கிறத ஓமைப்படுத்தி சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்து இன்னொரு பாடல் வரியில என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒன் சுடர் ஞாயிற்று விளக்கத்தான் ஒளி சாம்பு நண்பகல் மதியம் போல் அப்படின்னு கலித்தொகையில நூத்தி இருபத்தி ஓராவது பாடல்ல இந்த வரிகள் சுட்டப்பட்டிருக்கு. இதுல என்ன கருத்து அவர் சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஞாயிறு வந்து ஒளி பொருந்தியது, அதாவது சூரியன் வந்து ஒளி பொருந்தியது, அதே நேரத்துல வெப்பம் மிகுந்தது. இந்த ஞாயிறு வந்து தோன்றும் பொழுது ஒன் சுடர் ஞாயிறு, வெப்பம் மிகுந்த ஒளி பொருந்திய அந்த ஞாயிறானது ஆஹ் உதிக்கும் போது அது வந்து ஒளி தரக்கூடியதாக இருக்கு. ஆஹ் அத அதே நேரத்துல வெப்பம் தரக்கூடியதாகவும் இருக்கு. அது மறையும் பொழுது நமக்கு அந்த வெப்பம் வந்து குறைஞ்சு போகுது. ஆஹ் கொஞ்சம் அந்த வெப்பத்துல இருந்து நம்ம குளிர்ச்சி நிலையை அடையக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அதே போல ஆஹ் ஒரு தலைவி தலைவன் கூட ஒன்னா இணைஞ்சு இருக்கும்போது, ஆஹ் சேர்ந்து இருக்கும்போது ஆஹ் அவ முகம் வந்து ஒளி ஒளி பொருந்தியதாக ஒரு பிரகாசமாக காணப்படுது. தலைவனை விட்டு பிரிஞ்சு இருக்கும்போது எப்படி அந்த சூரியன் மறையும் போது வெப்பமும் ஒளியும் குறைஞ்சு போகுதோ அது போல அவ முகத்துல இருக்கக்கூடிய அந்த ஒளியும் அவகிட்ட இருக்கக்கூடிய மகிழ்ச்சியும் குறைஞ்சு காணப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நச்சினார்க்கினியருக்கு அடுத்து உரையாசிரியர்கள்ல குறிப்பிடத்தக்க தக்கவராக இருக்கக்கூடியவர் பரிமேலழகர். இவர் வந்து திருக்குறள் அப்படிங்கிற நூலுக்கு உரை எழுதியிருக்காரு. மிக புகழ்பெற்ற ஒரு ஆசிரியர். ஆஹ் திருக்குறளுக்கு உரை எழுதிய ஆசிரியர்கள்ல காலத்தால பிற்பட்டவர் இவர். ஆஹ் திருவள்ளுவர் வந்து தனது திருக்குறள்ல மருந்து அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தை அமைச்சிருக்காரு. ஒருவனுக்கு நோய் எதனால வருது அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்றாரு. ஆஹ் என்ன கருத்து சொல்றாரு அப்படின்னா, மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலா எண்ணிய மூன்று அப்படின்னு சொல்றாரு. இந்த குறளுக்கு பரிமேலழகர் உரையில என்ன விளக்கம் சொல்றாரு அப்படின்னா, உணவும் செயல்களும் ஒருவனுடைய ஆஹ் பகுதிக்கு ஒத்த அளவு இல்லாமல், அதாவது அளவுக்கு மீறினால் அதனால நோய் வரும் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் இது குறைந்தாலும் நோய் வரும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றும் ஆஹ் அளவுல அதிகமானாலும் நமக்கு துன்பம்தான், குறைவா இருந்தாலும் நமக்கு துன்பம்தான் அப்படின்னு சொல்றாரு. இதை வந்து இன்னொரு குறள் வழியா ஒரு தகவலும் சொல்றாரு. என்னன்னா, ஒரு தலைமகள் அவ வந்து களவு ஒழுக்கத்துல இருக்கா.
ஆஹ் ஊரார் வந்து அவளை பத்தி அலர் பேசுறாங்க. அதாவது தலைவனும் தலைவியும் தனியாக இருந்து பேசுறத ஊர் முழுவதும் ஆஹ் கொஞ்சம் தவறான கருத்துக்களை சொல்லி பேசுறாங்க. இது எதை போல இருக்கு அப்படின்னா, கண்டது மண்ணும் ஒரு நாள் அவர் மண்ணும் திங்களை பாம்பு கொண்டற்று அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கண்டது மண்ணும் ஒரு நாள், அந்த தலைவனும் தலைவியும் பேசிக்கிட்டு இருக்கிறத பாக்குறாங்க, பார்த்துட்டு அலர் தூட்டுறாங்க. அது எதை போல இருக்கு அப்படின்னா, திங்களை பாம்பு கொண்டற்று, ஒரு நிலவை பாம்பு விழுங்குவதை போல இருக்கு அப்படின்னு சொல்லி அதற்கான விளக்கத்தை கொடுக்குறாரு. ஆஹ் அடுத்து நாம பார்க்கக்கூடிய உரையாசிரியர் யாரு அப்படின்னா பேராசிரியர். இவருக்கு வந்து பெயர் தெரியல. இவருடைய உரை சிறப்பும் அறிவு திறனும் ஆஹ் இவர் வந்து பிற்காலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு நம்மளை ஆஹ் உணர வைக்கிது. இவர் வந்து தொல்காப்பிய பொருளதிகாரத்துக்கு உரை எழுதியிருக்காரு. அதுல தொல்காப்பிய மரபியல்ல உயிரினங்கள் பற்றிய ஒரு பகுப்பு வந்து ஆய்வு செஞ்சு அவர் கொடுத்திருக்காரு. இதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒன்றறிவதுவே யுற்றறிவதுவே இரண்டறிவதுவே அதனோடு நாவே மூன்றறிவதுவே எவற்றோடு மூக்கே நான்கறியதுவே எவற்றோடு கண்ணே ஐந்தறிவதுவே எவற்றோடு செவியே ஆறறிவதுவே எவற்றோடு மண்ணே நேரிது உணர்ந்தோர் நெறிப்படுத்தி நேரே அப்படின்னு தொல்காப்பிய பொருளதிகாரத்துல ஐநூத்தி எண்பத்தி இரண்டாவது பாடல்ல கொடுத்திருக்காரு. இதுல என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஆஹ் ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை உடைய உயிரினங்களுடைய வகைப்பாட்டையும் அதனுடைய தன்மையும் அவரு விளக்குறாரு. இந்த ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை உடைய உயிரினங்களை அதனுடைய புலன் உணர்வு அடிப்படையில அவர் வகைப்படுத்துறாரு. எப்படின்னா, ஒரு அறிவு உடையது, ஓர் அறிவு உடையது அப்படிங்கிறது தொட்டு உணரக்கூடிய அறிவுடையது. இரண்டு அறிவு என்பது தொட்டு உணரக்கூடிய அந்த மெய் உணர்வோடு அஹ் சுவைக்கும் உணர்வு, நா உணர்வையும் சேர்த்து இரண்டு அறிவுன்னு சொல்றாரு. மூன்று அறிவு என்பது தொட்டு உணர்வது, நாவால் உணர்வது, அதோடு மூக்கால் நுகரக்கூடிய அந்த மனம், மனத்தை நுகரக்கூடிய தன்மை உடையதாக சொல்றாரு. நாலாவது அறிவு என்பது அந்த முதல் அறிவான தொட்டு உணர்வது, இரண்டாவது அறிவான ஆஹ் தொடுதல் மற்றும் நா உணர்வு, மூன்றாவது அறிவான தொடுதல், ஆஹ் நா உணர்வு, மனம் நுகர்ந்தல் அப்படிங்கிற மூன்றாவது அறிவோடு கண்ணால் பார்க்கக்கூடிய அறிவையும் சேர்த்து நான்கு அறிவுன்னு சொல்றாரு. ஐந்து அறிவு என்பது இந்த நான்கு அறிவுகளோடு சேர்ந்து காதால் கேட்கக்கூடிய உணர்வையும் சேர்த்து ஐந்து அறிவுன்னு சொல்றாரு. ஆறு அறிவு என்பது இந்த ஐந்து அறிவுகளோடையும் சேர்த்து மனதால் உணரக்கூடிய அறிவு, அதுதான் ஆறாவது அறிவு அப்படின்னு வகைப்படுத்துறாரு.
அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரி அரிது. மானிடராய் பிறந்த அனைவருமே கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது அப்படின்னு ஔவையார் பாடியிருக்காரு. ஒரு பெண்ணோட வயிற்றுல கரு தோன்றி உருவாகி வளர்ந்து அது மனித உயிராக இந்த உலகத்துக்கு அஹ் வெளிப்படக்கூடிய நிலையை வந்து ஒரு பாடல் வழியா சொல்லியிருக்காரு. என்னன்னா, பூப்பின் புறப்பாடு ஈராறு நாளும் நீத்தகன்று உரையார் என்மனார் புலவர் பரத்தையிற் பிரிந்த காலையான. அதாவது தலைவன் தலைவியை விட்டு பிரிஞ்சு பரத்தை கூட வாழ்ந்துகிட்டு இருக்கான். அந்த காலகட்டத்துல தலைவி பூ பெய்தி இருக்கா அப்படின்னு தகவல் கேள்விப்பட்டா அவன் வந்து பரத்தையை விட்டு தலைவி இருக்கக்கூடிய இடத்துக்கு வரணும். ஆஹ் அந்த பூ பெய்திய மூன்று நாட்கள், அதாவது மாதவிலக்கான மூன்று நாட்கள் அவளோட உடலுறவு வைத்து கொள்ளாமல் அது முடிந்த பின்னர் அந்த மூன்று நாட்களுக்கு பின்னாடி ஈராறு நாளும், ஈராறுனா பனிரெண்டு நாளும் ஆஹ் அவளை விட்டு நீங்காமல் உட உடலால் இணைந்து இருக்க வேண்டும், உடலுறவு வைத்து கொள்ள வேண்டும். இது எதனால, இதனால என்ன பயன் அப்படின்னு கேட்டா, அதுதான் அந்த பெண்ணானவள் கரு உறக்கூடிய காலகட்டம், கரு பிடிக்கக்கூடிய காலகட்டம் என்கிறதுனால அப்படி இணைந்திருந்தால் குழந்தை பேறு கிடைக்கும் அப்படிங்கிறத குறிப்பால உணர்த்துறாரு. மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பாட குறிப்புகளை pdf வடிவத்துல இணைப்பில் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயனடையலாம்.